இந்தியாவிற்கு சாதகமாக முடிவுகளை எடுக்கும் ட்ரம்ப். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனது அமைச்சரவையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இந்திய ஆதரவாளர்களுக்கும் மிக உயரிய பொறுப்புகளை பகிர்ந்தளித்து உள்ளார். அந்த வகையில் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமி அவர்களை ட்ரம்ப் அரசாங்கத்தின் செயல்திறன் துறைக்கு தலைவராக நியமித்துள்ளார். எலான் மஸ்க் அவர்களும் விவேக் ராமசாமி அவர்களும் இணைந்து அமெரிக்க அரசாங்கத்தின் செயல்திறன் துறை தலைவராக செயல்படுவார்கள் என ட்ரம்ப் பொறுப்புகளை வழங்கியிருக்கிறார். அத்தோடு சீனாவை கடுமையாக எதிர்த்து வருகின்ற புளோரிடா மாகாணத்தின் செனட் உறுப்பினரான மார்கோ ரூபியோவை ட்ரம்ப் அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சராக நியமித்திருக்கிறார். ரூபியோ சீனாவை விமர்சிப்பதை வழக்கமாக கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் அவர்கள் ரூபியோவை அச்சமற்ற போர்வீரன் என புகழ்ந்துள்ளார். இவர்களோடு தேசிய புலனாய்வு இயக்குநராக அமெரிக்க நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஹிந்துவான துளசி கபார்ட்டை நியமித்திருக்கிறார். துளசி கபார்ட் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் அல்ல. இவரின் தாயார் ஹிந்து மதத்திற்கு மாறி குழந்தைகளுக்கு ஹிந்து பெயர்களை சூட்டியுள்ளார். துளசி அமெரிக்க இராணுவத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றியிருக்கிறார். இப்படி இந்தியாவிற்கு ஆதரவானவர்களையும் இந்துக்களையும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்களையும் ட்ரம்ப் தனது அரசாங்கத்தில் உயர்ந்த பொறுப்புகளை கொடுத்து இந்தியாவிற்கு சாதகமான முடிவுகளை எடுத்து வருகிறார்.